தினமும் ஒவ்வொரு இல்லத்திலும் எல்லோருக்கும் கண்டிப்பாக நிரந்தர செல்வம் வேண்டும். அதற்கு பெண்கள் சுமங்கலித்துவமாக இருப்பதற்கும், கணவனை இழந்தால் அவர்கள் எப்பொழுதும் சுமங்கலிகளே. ஆனால் விதவை என்று தவறாக எண்ணி விடாதீர்கள். அவங்களுடைய சுமங்கலித்துவம் அவங்களை விட்டு போகவே போகாது. இது என்னடா புது குத்தா இருக்குன்னு நினைக்காதீங்க. நீங்கள் பிறக்கும் பொழுது படிக்கும்போது பொட்டு பூவோடத்தான் இருந்தீர்கள். திருமணம் என்பது ஒரு நிகழ்ச்சி, அது கடந்து விட்டீர்கள். கணவனுக்கு செய்ய வேண்டிய அத்தனை விசேஷமான அத்தனை செய்து விட்டீர்கள். இருந்தாலும் அவர்கள் மேல் உலகத்தில் சஞ்சாரிக்கும் பொழுது உங்களை ஆசீர்வாதம் பண்ணிக்கொண்டே இருப்பார் அந்த தர்மவான். ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அமர்ந்த கோல லட்சுமி இதை வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டு பக்கமும் துதிக்கையை தூக்கிய யானை, அதுக்கு தான் கஜ அலங்கார லட்சுமி என்று பெயர். ரெண்டு பக்கமும் யானை வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு தாமரை பூ வச்சிருக்க மாதிரி பழைய காலத்தில் ரவிவர்மா போட்டோல்லாம் கூட இருக்கும். அதை நாங்கள் காண்பிக்கின்றோம். நீங்கள் என்ன செய்யணும், ஒவ்வொரு வீட்டிலும் என்னென்ன இருக்கணும், நீங்கள் என்னென்ன சொல்லணும், ஒரு வீட்டில் என்னென்ன இருக்க வேண்டியது, முக்கியமாக என்னென்ன பொருள் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு ஒரு வீட்டில் நல்ல மஞ்சள், கஸ்தூரி மஞ்சளோ முழு மஞ்சளோ, குங்குமம், மங்கள அக்ஷதை, சின்ன தங்க காசு, தர்பை, இப்படி துதிக்கை தூக்கிய இரண்டு யானைகள், இப்படி இந்த அஞ்சையும் இந்த திரவியங்கள் பொருட்களை ஒரு மூங்கில் தட்டில் இல்லைன்னா பித்தளை, தங்க தாம்பாளம், தாம்பர பாத்திரம், வெள்ளி தாம்பாளம் தான் தட்டு, இதெல்லாம் வச்சு பெண்கள் தம்முடைய ரெண்டு உள்ளங்கையையும் இந்த பொருள்களின் மேலே, இந்த திரவியங்கள் நம்ம சொன்ன 5 திரவியங்கள் மேலே நீங்கள் அப்படியே கையை அப்படியே அழுத்தி வச்சுட்டு இந்த சின்ன மந்திரம் பாருங்க. இதை நீங்கள் 3 தடவை சொன்னால் போதும். ஜானகி ஊர்மிளா சொல்லுங்க, ஜானகி ஊர்மிளா ததார மாண்டவி மாண்டவி சுபகீர்த்தி சுபகீர்த்தி மேதகா. இதை சொல்லும்போது சதுர்பத்னி பிரச்சி தத்து, தத்ததுன்னா அப்படியே, சதுர்பத்னி பிரச்சி தத்பது நித்திய பாடகா, நித்தியம் நீ சொல்லும்போது மங்களதே மங்களம் உண்டாகும். வேதம் சொல்கின்றது. வேதத்தை சொல்லிக் கொடுத்தவர் நமது வாத்தியார். இது 2000 வாத்தியார் சொன்னார். இது வந்து வாத்தியார் வந்து நமக்கு ஆசிரமத்தில் எல்லோருக்கும் ஒரு பயிற்சி பாடமாக எடுத்து சொல்லி கொடுத்ததை மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். இது எங்கேருந்தும் நம்ம சரடு உள்ள இன்னைக்கு ஏன் அனுஷ நட்சத்திரம், நீங்கள் வந்து எல்லோருக்கும் பொருள் திரவியம். ஆனால் இந்த திரவியங்கள்லாம் நம்ம எவ்வளவு பொருள் கொண்டு வந்தாலும் நாம் இந்த பூலோகத்தில் ஒரு 100 வயசை கடந்தால் கூட இறப்பு என்பது வரும். எல்லாவற்றையும் நம்ம விட்டுட்டு போக வேண்டியதான். அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் இதில் கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் உங்கள் குடும்ப சந்ததியை முழுவதுமாக காத்து நிற்கும். அந்த புண்ணியத்தை நீங்கள் பண்ணும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, எங்கள் அப்பா வந்து சொத்து வச்சுட்டு போல, எங்கள் அம்மா வந்து எனக்கு ஒன்று வச்சுட்டு போல. அந்த கவலையை விட்டு விடுங்கள். இதை இப்போதே நீங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து நீங்களும் சந்தோஷமாக இருங்கள். இதை இப்பொழுதே சுமங்கலிகள் செய்யும் பொழுதும் கணவனுக்கு நல்ல ஆயுளுடன் ஆரோக்கியம் இது கிடைக்கும். வீட்டில் கல்யாண சத்தம் மட்டும், கல்யாணம்னா நல்ல சுப நிகழ்ச்சிகளும் கல்யாணம்தான். அப்படி ஒரு நிலைமை ஏற்படும். மேலும் அக்ஷய லட்சுமியினுடைய ஐஸ்வர்யம் கெட்டும் அற்புதமான அந்த பெருமகளூரில், ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமகளூரில் பூஜை செய்து மகாலட்சுமி ஸ்ரீசுக்த ஹோமங்கள்லாம் செய்து அந்த கலசத்தை அந்த அக்ஷய பாத்திரமாக மாறிவிடும். என்ன ஒரு பூஜை செய்கிறோம், அதில் பல கோடி தேவதைகளை ஆவாகனம் பண்ணுறோம், மறுபடியும் அந்த சொம்புன்னு சொல்ல முடியாது, அது கலசம். அந்த மாதிரி அக்ஷய பாத்திரம், அதில் அக்ஷயம் என்னால் கொடுக்க கொடுக்க எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருக்கின்ற ஒரு சில அக்ஷய பாத்திரம் அந்த கலசமானது சென்னை அகஸ்திய விஜயத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. தீர்த்த கண்டி அநேகமாக இங்கே ஓம் ஆக போகின்றது, தீர்மானமாக இருக்கின்றது. ஸ்ரீரங்கத்தில் வெங்கடகிருஷ்ணன்ட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். நமக்கு நித்தியமும் ஆன்மீகத்தினுடைய எல்லாம் வாத்தியார் சொல்லிட்டு போன பழைய மாவை நம்ம அரைக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கோ. அவர் வந்து மாவை அரைச்சி கொடுத்துட்டு போயிட்டார். நம்ம இட்லியாகவும் தோசையாகவும் ஊத்தப்பமாக பண்ணுறது மாதிரி இப்போ பழைய கதையை நாம் ஆத்ம விசாரம் செய்வது போல் நினைத்து கொள்ளுங்கள். இதை யாரும் புதிதாக கண்டுபிடிக்கவில்லை. இளைய தலைமுறை புதிய தலைமுறை எல்லாருக்கும் ஒன்றுதான். மூச்சு காற்று எப்படி ஓடின்னு இருக்கு, இப்படி தான் ஓடின்னு இருக்கும். அதனால் காற்று உள்ள போது தூட்டிக்கொள்னு சொல்லுவாங்களே, அந்த காற்று என்ன, ஃபேன் காற்றோ ஊர் காற்றோ கிடையாது. உடலில் உயிர் உள்ளும் அந்த உயிர் காற்று நாதம் பிந்து, நாதமும் வேதமும் நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். இந்த நாதம் இருக்கிற வரையும் தான் இந்த கதை நடக்கும். நாதம் இல்லை என்றால் என்ன முடியும்? வருகின்ற தை அமாவாசையை திருக்குருகாவூருக்கு மிக அற்புதமான ஏற்பாடுகள் எல்லாம் திரு மகேந்திரவேல் தர்ப்பணத்தினுடைய வல்லவர் அவருடைய ஏற்பாடு, பந்தல், எல்லா விதமான தான தர்மங்களுக்கு உணவு தீர்த்தங்கள், தாகசாந்திக்கு அங்கே செய்கின்ற ஒரு அடியார் குரூப்பும், மேலும் சீர்காழி சட்டைநாதர் பெருமாள் கோயிலிருந்து அதிகமான அறுசுவை உணவுடன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்க ஏற்பாடும் செய்யப்பட்டு விட்டது. அன்று மாலை சீர்காழி சட்டைநாதர் கோயிலிலே அமாவாசை அன்று பெரும் உற்சவம், ஞானசம்பந்தருடைய உற்சவம் நடக்கின்றது. அதிலும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். திருக்குருகாவூர் இந்த தை அமாவாசையை தயவு செய்து மறந்தும் விட்டு விடாதீர்கள். வாழ்க்கையில் கிடைக்காதே, நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்ல முடியாது. இந்த புண்ணியம் வந்து பல கோடி தலைமுறைக்கு உங்களுக்கு பின்னாடியே வரும். பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளா அருணாச்சலா.